Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தையே, எதிர்பார்த்து யார் என்று தெரியும், எதிரே நிற்பவன் எவன் என்றும் தெரியும். ஆனால் என்னால் எதுவும் செய்ய முடியாமல் ஒன்றுக்கும் உதவாமல் நான் இருப்பதை நினைத்தால் எனக்கே வெறுப்பாக இருக்கிறது என்று நீ கண்ணீர் விட்டு கதறுவது எனக்கு தெரியும். நடப்பதை நீ தெரிந்து கொண்டாலே எனக்கு போதும், மற்றதையெல்லாம் உன் அப்பா நான் பார்த்து கொள்வேன். நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் தானே நீ வாழ்ந்து வருகிறாய். பிறகு ஏன் உன் வாழ்க்கையை பற்றிய பயத்தை உன் மனதில் கொண்டு வருகிறாய் என்பது எனக்கு தெரியவில்லை. நம்பினால் முழுமையாக நம்ப வேண்டும். நம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் மீண்டும் சந்தேகங்களை வரவழைத்தே இருக்கக்கூடாது. உனக்கு முன் நிற்பவன் எவன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? இப்பொழுது அங்குலம் அங்குலமாக உன் வாழ்க்கையை சிதற வைத்து கொண்டிருக்கும் ஒன்றைத்தான் நான் உன்னிடம் சொல்ல வந்தேன். ஆயுதமாக இருந்து உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருப்பதை பற்றி நான் தெளிவாக ஒரு இடத்தில் பேச வேண்டும். முழுமையாக எதை கேட்டாலும் புரியும், பாதியில் விட்டு சென்றால் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. என் வாக்கை எப்பொழுது கேட்டாலும் முழுமையாக கேள், அப்பொழுது உனக்கு புரிய வரும். இது நாள் வரை எதிரே இருப்பவனை பார்த்தாய், ஆனால் அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று முழு விவரத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை. அவன் உனக்காக என்ன செய்தான், உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உன் வாழ்க்கையை சிதைக்கத்தான் அவன் உன்னுடைய இல்லத்தில் ஆயுதமாக ஒன்றை வைத்துள்ளான். அந்த ஆயுதத்தை தான் இன்று நான் எடுக்கப் போகிறேன். இந்த நாளில் அதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் இல்லத்திற்கு பின்னால் தான் அவன் அதை மறைத்து வைத்திருக்கிறான். அதன் காரணமாகத்தான் உன் வாழ்க்கையை எத்தனையோ நீ இழந்து இருக்கிறாய். இந்த தருணத்தில் அந்த இழப்பு எல்லாம் திரும்ப உனக்கு கொடுக்க உன் அப்பா நான் வந்துள்ளேன். அவ்வப்போது உன் மனதில் வரும் சந்தேகங்கள் தான் முழுமையாகவும் வாழ்க்கையில் இருப்பதை அகற்ற முடியாமல் நான் தவித்து வருகிறேன். முழு நம்பிக்கை எப்பொழுது உன் மனதில் கொண்டு வருகிறாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் இருக்கும் தேவை அற்றதை நான் அழித்து உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி விடுவேன். என் பிள்ளையாகிய உனக்கு இப்பொழுது என் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று நம்புகிறேன். இன்று இரவு அவன் மறைத்து வைத்திருக்கும் ஆயுதத்திற்கு பயன் இல்லாமல் செய்யப் போகிறேன். அதை பலன் இல்லாமல் செய்து அதை அழித்து விடப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். சந்தோஷமாக நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.